ஓசைகள் அப்படின்னு வரும் ஒளி மிகுந்த ஒரு ஓசை. அப்பேற்பட்ட ஓசை இருந்தது. ஏன்னா தீயினால் சுட்டப்புண் உள்ளார் மாறுது, நாவினால் சுட்டப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அதுக்கேற்ற போல் ஒரு குரலாகப்பட்டது மாற்றணும் அப்படின்னா ஒரு தீயினால் சுட்டப்புண் உள்ளார் ஆறாது அப்படின்னா இவ்வளவு பாடலை வேணா பாடிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துக்கள் தெரிவிக்க வேண்டும். ஏன்னா ஒருத்தர் ஒரு மனம் கோணாமல் ஒரு ஒரு பேசுறது பெருசல்ல, அவருடைய மனம் கோணாமல் பேசணும் அப்படின்னு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒருவரை திட்டணும் அப்படின்னா நம்மளை ஒருத்தர் திட்ட பின்னாடி காத்திருப்பேன். ஒருத்தவர்களுடைய பணத்துக்கே ஆசைப்பட்டாலும் ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்ட பின்னாடி நம்மளுக்கு ஐநூறு ரூபாய்க்கு அடிக்கிற அளவுக்கு ஆள் இருக்கு. இருந்தாலும் உலகத்திலேயே பாலில் நீர் தீ புண்ணு புகுந்து மேன்மைக்குள் நீர் கண்டறிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாலாகப்பட்டது ஒரு தாய்மார்கள் காய்ச்சுகின்ற பொழுது அந்த பால் என்ன பண்ணுமா, தண்ணீரை சேர்க்கின்ற பொழுது அந்த தண்ணீரை வந்து தனக்குள் ஐக்கியம் பண்ணிக்குமா. அப்படி ஒரு ஒரு தன்மை கொண்டது பாலுக்கு. அப்பேற்பட்ட அந்த பாலாகப்பட்ட தண்ணீர் நண்பனாக ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது அந்த தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, அடுப்புல வச்சு அந்த பாலை சுண்டை காய்ச்சி வைப்பாங்க. அப்பொழுது அந்த பால் என்ன பண்ணுமா, கோபித்து வெளியே வருமா. என்னுள் நண்பனாகிய உன்னை என்னுடைய தண்ணீரை நீங்க எப்படி வத்த வைக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக அப்பதான் என்ன பண்ணணும், இரு நீரே உன்னை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு பாலாகப்பட்டது பொங்கி மேலே எழுவுமா. என்ன ஒரு காரணம், அந்த பாலோட தன்மை என்ன, ஒரு தண்ணீரை வந்து தன்னுக்குள் ஏத்துக்குது. ஆனா மனுஷன் அப்படி ஏத்துக்கிறானா? ஒரு பணக்காரனாக இருந்தாலும் கூட ஒரு ஏழ்மையான மறு மனிதனை வாடா நானும் உனக்கு இந்த சில வேலைகளை கற்றுக் கொடுக்குறேன், எனக்கு சரிசமமாக இரு அப்படின்னு யாராச்சும் சொல்றாளா? சொல்ல மாட்டாங்க. தான் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு சுய இதுக்கு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாதுல்ல. எல்லா பேரும் நல்லா சேர்ந்து இருந்தா தான் நாடு முன்னேறும். இல்லை ஆவதும் பின்னாலே மனிதன் அழிவதும் பின்னாலே. ஒரு பெண் மகளாகப்பட்டவள் நினைத்தால் கூட ஒரு குடும்பத்தை வாழ வைக்கலாம். அதே ஒரு பெண் மகளாகப்பட்டவள் நினைத்தா நாட்டையே அணைக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை ஒரு பெண் மகளாகப்பட்டவளுக்கு. அப்பேற்பட்ட அந்த பெண் மகள் முப்பத்தி ரெண்டு லட்சணம் கொண்டது மகாலட்சுமி ஆகப்பட்டவள். அதை அந்த அதே போல் அந்த அழகை மிஞ்சி அழகாக இருப்பாள் போல தெரிகிறது.
இங்கு நாரதாக நடிக்கும் அருமை சகோதரர் அருள்மணி அவர்களுக்கு முதுவளர்குடி கிராமம் சார்பாக உள்ளத்தில் நல்ல உளம் என்ற பாடலை பாடச் சொல்லி நூறு ரூபாய் அன்பளித்தை கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஆக
சங்கீதா.
சரி, நாடக உலகத்தின் சூப்பர் ஸ்டார் முஸ்தபா அவர்கள் நினைவாக பாடல். முஸ்தபா அவர்கள் முதன் முதல்ல அவர் தானே நாடக உலகத்தில் பாடியவர். அதை சொல்ல வரேன். அவர் கண்ட அவர் எழுதப்பட்ட பாடல் கண்ணை திறந்த ஒளியிலே அந்த பாடல். ஆனா பாட சொல்லியிருக்குது முத்துக்கு முத்தாக. அந்த பாடலை பாடுவோம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்குள் கண்ணாக நாங்கள் அன்பாலே இணைந்து வந்து ஒன்றுக்குள் ஒன்றாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து ஒன்றுக்குள் ஒன்றாக நாங்கள் அன்பாலே இணைந்து வந்து ஒன்றுக்குள் ஒன்றாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டி கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தார் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதில் நான் வாடுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் வாழ இணைந்து வந்தோம் ஒன்றாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்,
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவுமே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து மக்கள் ஒன்றாக, நாங்கள் அன்பாக இணைந்து வந்து ஒன்றுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாடுகால் இருந்தது நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களைப் போல் காணாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத
நூறாண்டு வாழ வைக்கும் ஆடாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உள்ளுக்கள் ஒன்னாக நாங்கள் அன்பால இணைந்து வந்து ஒன்றுக்கு ஒன்றாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக நாங்கள் அன்பால இணைந்து வந்து ஒன்றுக்கு ஒன்றாக. அந்த கைத்தட்டி அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிந்து கொண்டு அடுத்த பாடல் என்ன கேட்டாங்க? அடுத்த ஒரு பாடல் உள்ளத்தில் உள்ளம் அப்படிங்கிற ஒரு பாடலை கேட்டிருக்காங்க. ரசிகருக்காக நாடகம் அப்படிங்கிற மக்களுக்காக அவர்களுக்கு இணையாக உள்ள ஒரு பாடலை பாடுவோம். உள்ளத்தில் உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது
வல்லவன் வகுத்ததடா கருணா வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகன் இல்லை,
தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பலியே தாயடா நானும் உன் பலி கொண்டேனடா, நான் உன் பலி கொண்டேனடா. உள்ளத்தில் உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி ஏற்க கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா நானும் உன் பணி கொண்டேனடா.
மன்னவர் கண்ணனும் பணி செய்வார் உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா
கர்ணா, மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தில் உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா, வருவதை எதிர்கொள்ளடா. சென்றோன்றி
சேராத இடம் சேர்ந்து
பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா. நன்றி நன்றி. ஆக செந்தமிழ்நாடு என்பது தேன்வது வயது காதல் என்பதற்கு எனக்கு சங்கீதம் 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 சங்கீதத்தை அழகாக வர்ணித்தோம். இப்ப ஏன்னா செந்தமிழ் அப்படின்னா எந்த தேனை காதுல ஊட்டணும்? பூச்சிகள் மிக்கக்கூடிய தேனா அல்ல. செம்ம செந்தமிழ் அப்படின்னா தமிழ். தமிழ்ல உலகத்துல எத்தனையோ மொழிகள் உண்டாலும் தமிழ் மொழிக்கு போல் இணை எந்த மொழியும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்து வாய்ந்த ஒரு மொழியாகப்பட்டது. அப்பேற்பட்ட மொழிகளை கொண்டு அவள் ஆலோலம் சோ என்று குரல் காட்டி திணையிலே காவல் பார்த்துக் கொண்டிருக்கின்றாள். அவளுக்காக ஒரு பாடலை பாடிக்கொண்டு, ஏன்னா நேரங்காலம் அமைதி அதிகமாக நீ பேசல, இருந்தாலும் அதற்காக ஒரு பாடலை பாடிக்கொண்டு.
வேற ப ஓல்டு கீதை இல்லையா? ராஜா.
பழைய பாடல். ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ, ஒரு உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேனாலும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேனாலும், ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ, ஒரு உறவும் இல்லை, அது தீபம் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நான். ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை, ஒரு ராணியும் இல்லை. கள்ளுக்குள் ஈரம் இல்லை, நெஞ்சுக்கு இரக்கம் இல்லை, ஆசைக்கு வெட்கம் இல்லை, அனுபவிக்க யோகம் இல்லை.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அனுபவிக்க யோகம் இல்லை.
பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, உலகில் எனக்கு நிம்மதி இல்லை.
ராஜா என்பார் மந்திரி என்பார்
ராஜ்யம் இல்லையால ஒரு ராணியும் இல்லையால ஒரு உறவும் இல்லை, அது தெய்வம் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும். நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கொடிக்கொரு கிளையும் உண்டு, எனக்கென்று எண்ணம் உண்டு.
கொடிக்கொரு கிளையும் உண்டு, எனக்கென என்ன உண்டு.
ஏன் படைத்தானோ இறைவன் என்னை, உலகில் எனக்கு ஒரு வழி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை, ஒரு ராணியும் இல்லை, ஒரு உறவும் இல்லை, அது தெய்வம் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும். ராம். சுந்தரம் நிறைந்த ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் ஏன் வந்தார்?
சுந்தரம் நிறைந்ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகில் ஏன் வந்தார்?
அந்தரம் மிகுந்த வேகம் துந்தபி முழங்க வாரும், அந்தரம் தேவ துந்தபி முழங்க வாரும் இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமி ஏ தகுந்த
வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்த ததும் பொன் சிறந்த மங்க இவள்
இந்த உலகில் ஏன் வந்தாய்?
ஏன் வந்தாய் ஏன் வந்தாய் என்று இருக்காங்க. இப்பேற்பட்ட அந்த நிலத்திலே காவலாளி அங்கும் இங்கும் மனமாறு கொண்டிருக்கின்றான். அவன் வருகை சற்று பார்ப்ப மனாராயணா.